இந்துக்களுக்கு எதிராக செயல்படும் முதல்வர் ஸ்டாலினை தமிழகத்தை ஆளக்கூடாது என்பதுதான் எங்கள் கருத்தே தவிர அவர் நீண்ட ஆயுளோடு இருக்க வேண்டும் என நாங்கள் இறைவனிடம் பிரார்த்திக்கிறோம் என மதுரையில் பாஜக மூத்த தலைவர் எஸ் ராஜா பேட்டியளித்துள்ளார்.
மதுரை ஆதீனத்திற்கு எதிராக வழக்கு பதிவு செய்த தமிழக அரசை கண்டித்து பாஜக சார்பில் மதுரையில் ஜான்சிராணி பூங்கா நடந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட அக்கட்சியின் மூத்த தலைவர் எஸ் ராஜா நிருபர்களிடம் கூறியதாவது: திமுக அரசு இந்த மக்களுக்கும் இந்த மடாதிபதிகளுக்கும் எதிராகவே செயல்படுகிறது. முதல்வர் ஸ்டாலினை சந்தித்து ஆதரவு தெரிவிக்காத காரணத்தினால் மதுரை ஆதீனத்திற்கு தொடர்ந்து இந்த அரசு மிரட்டல் விடுத்து வருகிறது. அதன் ஒரு பகுதிதான் மதுரை ஆதீனம் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்திருப்பதாகவும், அறுவை சிகிச்சை முடிந்த மறுநாளே போலீசார் விசாரிக்க வேண்டிய அவசியம் என்ன? விசாரணை முடிந்த பிறகு ஆதீனம் முழு ஒத்துழைப்பு அளித்தார் என்று கூறி சென்ற போலீஸ் அதிகாரிகள் விசாரணை முடிந்த பிறகு ஆதீனம் முழு ஒத்துழைப்பு அளித்தார் என்று கூறி சென்ற போலீஸ் அதிகாரிகள் சென்னை சென்றவுடன் அரசின் நிர்பந்தத்தால் ஆதீனம் விசாரணைக்கு ஒத்துழைக்கவில்லை என தெரிவிக்கிறார். திமுக அரசின் இந்த செயல் ஆதீனங்கள் மீது ஒரு மன ரீதியான தாக்குதலை ஏற்படுத்த நினைக்கிறது. இது வன்மையாக கண்டிக்கத்தக்க செயல். பாரதியார் மோகன் லாரஸ் இந்து கோவில்கள் சாத்தான்களின் கூடாரம் என விமர்சித்தார். அவர் மீது இந்த அரசு வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுத்ததா? முதல்வர் ஸ்டாலின் இந்த விரோத சக்தியாக செயல்படுகிறார். டாஸ்மாக் ஊழல் விவகாரம் அமலாக்கத்துறை பிடியில் உள்ளதால் அதிர்ந்து போய் என்ன செய்வது என தெரியாமல் முதல்வர் ஸ்டாலின் நடுக்கத்தில் உள்ளார். அதை மறைப்பதற்காகவே இந்துக்கள் மீதும் இந்து மடாதிபதிகள் மீதும் ஒரு தாக்குதலை நடத்த துவங்கி உள்ளார். மதுரையில் நடந்த முருக பக்தர்கள் மாநாட்டிற்கு இந்த அரசு அனுமதி மறுத்தது. ஐகோர்ட்டில் அனுமதி பெற்ற பிறகும் பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்தது. அதையும் தாண்டி முருக பக்தர்கள் மாநாடு மிக சிறப்பாக நடந்தது. இதை திமுக அரசால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. முருக பக்தர்கள் மாநாட்டிற்கு அனுமதி அளித்த நிதித்துறை மீது இந்த அரசு கோபத்தில் உள்ளது. அரசின் இச்செயல் அவர்களுக்கு எதிராகவே திரும்பும். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜனவரியில் ராம ஜென்ம பூமி பிரதிஷ்டை நடந்தபோது தமிழகத்தில் எந்த கோவிலிலும் சிறப்பு பூஜைகள் நடத்தக்கூடாது, பக்தர்களும் பிரசாதம் வழங்கக்கூடாது என உத்தரவிட்டது இந்த அரசு. இதற்கு என்ன அர்த்தம்? திமுக தலைவர் ஸ்டாலின் உடல் ஆரோக்கியம் குறித்து கருத்து எதுவும் சொல்ல விரும்பவில்லை. இந்துக்களுக்கு எதிராக செயல்படும் முதல்வர் ஸ்டாலின் தமிழகத்தை ஆளக்கூடாது என்பதுதான் எங்கள் கருத்தே தவிர அவர் நீண்ட ஆயுளோடு இருக்க வேண்டும் என நாங்கள் இறைவனிடம் பிரார்த்திக்கிறோம். மடப்புரம் காளியம்மன் கோவிலில் காவலாளி அஜித்குமார் கொலை வழக்கில் சிபிஐ விசாரணை வேண்டும் என முதலில் கேட்டது பாஜக தான். இந்த வழக்கில் திமுகவை சேர்ந்த பலர் ஈடுபட்டுள்ளனர். இவ்வாறு அவர் கூறினார்.
தமிழகத்திலே இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழக அரசு ஒரு ஹிந்து விரோத அரசுங்கிறதுல நம்ம யாருக்கும் சந்தேகம் தேவையில்லை. காரணம் என்ன? அவர் முஸ்லீம் பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்லுவார், கிறிஸ்தவ பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்லுவார். ஆனால் ஹிந்து பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்லியிருக்காரா? சொல்றது இல்லைங்கிறதுலேருந்தே இவர் ஒரு ஹிந்து விரோத தீய அரசு இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசுங்கிறது நமக்கு தெரியுது. கைப்புண்ணுக்கு கண்ணாடி வேண்டாம் பார்க்கறதுக்கு. ஆகவே அவர்கள் ஹிந்து மடாதிபதிகளை ஒன்று மடாதிபதிகள் இவர்களுக்கு ஆதரவாக பேசணும், இல்லை மிரட்டுவார்கள் அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக தெரியுது. மதுரை ஆதீனகர்த்தர் அவர் அறுவை சிகிச்சை முடிஞ்ச மறுநாளில் அவர் அவரை அட்டெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு அட்டெண்டர் கூட வச்சுக்கிறதுக்கு அனுமதிக்காமல் காவல்துறை அவரை விசாரிக்கிறேங்கிற பேரில் ஒரு சைக்கலாஜிக்கல் வார், மனோரீதி ரீதியான யுத்தத்தை ஹிந்து ஆதீனகர்த்தருக்கு எதிராக நடத்தி இருக்கு. ஆகவே இது வன்மையாக கண்டிக்கத்தக்க ஹிந்து விரோத தீய செயல். நான் கேட்குறேன், நான் ஏற்கனவே பேசும்பொழுது கேட்டிருக்கேன். ஆமாம், மோகன் சி லாசரஸ் ஹிந்து கோவிலெல்லாம் வந்து சாத்தானின் கூடம்னாரு, இப்போ கேள்வி கேட்டிங்களா? அவரை விசாரணை பண்ணீங்களா? அவருக்கு எதிராக வழக்கு போட்டிங்களா? அப்படின்னா என்ன தெளிவாக தெரியுது? நீங்கள் ஹிந்து விரோத தீய அரசு. தமிழக முதலமைச்சர் ஒரு மிகப்பெரிய ஹிந்து விரோத சக்தியாக செயல்பட்டு கொண்டிருக்கார். நான் சொல்கிறேன், எப்போதுமே கண்ணாடி வீட்டில் இருக்கிறவர் கல்லெறியக்கூடாது. உங்கள் ஒத்தத்தர் மேலையும் இன்னைக்கு நீங்கள் எல்லாரும் கொதிச்சு போயிருக்கிறது எதுக்கு பிறகு? டாஸ்மாக் விசாரணையை ஈடி கையில் எடுத்த பிறகு. அது உச்சபட்சம் தமிழகத்தினுடைய திராவிட முன்னேற்ற கழக தலைமையை அது நெருங்கி கொண்டிருக்கிறதுங்கிற தகவல் வந்ததுக்கு அப்புறம்தான் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு நீங்கள் ஹிந்து அமைப்புகளுக்கு எதிராக, ஹிந்து மடாதிபதிகளுக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கீங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஊடக நண்பர்களுக்கு நான் சொல்ல வேண்டாம், இந்த முருக பக்தர் மாநாடுக்கே இவர்கள் அனுமதி முதல்ல மறுத்தாங்க. அதுக்கப்புறம் உயர்நீதிமன்றத்தில் போய் நாம் அனுமதி வாங்கினோம். அதுக்கப்புறமும் நீங்கள் செயல்படுத்த முடியாத நிபந்தனைகள் விதித்தீர்கள். அதுக்கு எதிராகவும் உயர்நீதிமன்றத்தில் அனுமதி பெற்ற காரணத்தால் இன்னைக்கு இந்த திமுக அரசாங்கம் நீதித்துறையின் மீதே கோபத்தில் இருக்குன்னு நமக்கு தெரியுது. நான் உப்பு பெறாத ஆளுங்களை பற்றியெல்லாம் சொல்லி இதில் வந்து சொல்ல விரும்பலை. ஆனால் தமிழக அரசு தவறான பாதையிலே சென்று கொண்டு இருக்கிறது. ஆகவே இந்த தமிழக ஹிந்து விரோத திமுக ஆட்சிக்கு எதிராக தமிழக மக்கள் தீர்ப்பளிப்பார்கள் என்று நான் முழு நம்பிக்கையோடு இருக்கேன். மதுரை ஆதீனம் அவர்கள் மீது போட்ட வழக்கை முத ரத்து பண்ணணும். What nonsense. அதனால் நீங்கள் அதை செய்யணும்னு கேட்டுக்கொண்டு, இல்லைன்னா பத்து மாதம் தானே, அதனால் இந்த அரசாங்கம் வீட்டுக்கு அனுப்பப்படும்.
விசாரணை அதிகாரி அன்னைக்கு வந்தப்போ ஆதீனம் அவர்கள் வந்து உடல்நிலை சரியில்லைனாலும் படுத்துக்கொண்டே விசாரணை பதில்கள் சொன்னார். ஆனால் சென்னைக்கு போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒத்துழைப்பு வழங்கலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பதிலளிச்சிருக்காங்க.
நான் சொன்னேன், போலீஸ் பொய் சொல்லுது. ஏன்னா ஆதீனகர்த்தர் உங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்தார், அவர் நீங்கள் கேட்ட கேள்விகளுக்கு பதில் சொல்லியிருக்கார். நீங்கள் அவர் ஒத்துழைக்கலைன்னா அன்றைக்கி சொல்லியிருக்கணும். அதுக்கப்புறம் அங்கே போய் உங்கள் மேலிடம் என்ன, நான் அதிகாரிகள் பேர் சொல்ல விரும்பலை, ராம ஜென்ம பூமியில் இருபத்தி மூணு ஜனவரி மாதம் பிராண பிரதிஷ்டை கும்பாபிஷேகம் நடக்கும் பொழுது தமிழ்நாட்டில் எந்த கோவில்லையும் விசேஷ பூஜை நடத்தக்கூடாது, பிரசாதம் கொடுக்க கூடா கூடாதுன்னெல்லாம் இந்த ஹிந்து விரோத அட்மினிஸ்ட்ரேஷன் கண்டிஷன் போட்டாங்க. அப்போ நான் ஒரு மேலதிகாரிகிட்ட பேசும்பொழுது ஏன் இப்படின்னு கேட்டேன்னா, எங்களுக்கு மேலிடத்தின் ப்ரெஷர். நான் நினைக்கிறது போலீஸுக்கு மேலிடம் போலீஸ் தானே இருக்கணும், அது எப்படி அதுக்கு அவுட் சைடு அன்கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டியா அந்த மாதிரி இருக்குது. தமிழ்நாட்டில் காவல்துறை ஆளும் கட்சியின் ஏவலாளாக செயல்பட்டு கொண்டிருப்பது இங்கு நமக்கு தெளிவாக தெரிந்தது. அது வன்மையாக கண்டிக்கத்தக்கது.
தமிழக முதல்வர் வந்து பிஎம் வந்து வந்ததுலேருந்து உள்ளுக்கு போயிட்டாரு, சிகிச்சைக்கு போயிட்டாரு. அவங்க கிளம்பினோடனே வந்துட்டு டிஸ்சார்ஜ் ஆகி வந்திருக்காங்க.
நான் இது பற்றி நான் பேசினா அழகாக இருக்காது. அவர் எங்கிருந்தாலும் வாழ்கன்னு சொல்கிறோன்னா அவர் எப்பொழுதும் உடல் ஆரோக்கியத்தோடு இருக்கணும். ஆளக்கூடாது என்கிறோம், ஆனால் ஆயுளோடு இருக்க வேண்டும் என்று விரும்புகிறோம்.
சிவகங்கை அந்த காவலாளி சிபிஐ விசாரணை போய்கிட்டு இருக்கு, இதை எப்படி பார்க்குறீங்கன்னு சொல்லுவாங்க.
சிபிஐ விசாரணை வேணும்னு முத முத கேட்டது நான் தான். ஏன்னா அன்றைக்கி நான் போனப்பவே வெளியில் வந்ததும் பத்திரிகை நண்பர்கள்ட்ட நான் பகிர்ந்து கொண்ட விஷயம், குடும்ப உறுப்பினர்களை பார்க்கும் பொழுதே அவர்கள் பயத்தின் உச்சத்திலே இருக்கிறார்கள், பீதியிலே இருக்கிறார்கள் அப்படிங்கிறத என்னால் பார்க்க முடிஞ்சுது. நான் வெளியில் வரும்பொழுதே இதை சொல்லிட்டு வந்த உடனே தான் இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த யார் பேரெல்லாம் அதில் வந்து அடிபடுதோ அவர்களெல்லாம் தான் கூப்பிட்டு எதிர்த்தாப்பில் இருக்கிற ஒரு கட்டடத்தில் வச்சு அந்த குடும்பத்தை மிரட்டினார்கள்னு. அதனால் தமிழக அரசாங்கம் இந்த வழக்கை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாமல் இருக்கணும்னா சிபிஐ விசாரணை தான் வேணும்னு கேட்டோம். பல உண்மைகள் வெளியே வரும். திராவிட முன்னேற்ற கழகத்தின் complicity in that matter will be out soon.
பாஜகவுடைய புதிய மண்டல உறுப்பினர்கள் மாநாடு நடந்துச்சு, முருகபக்தர் மாநாடு நடந்தது, திமுகவுடைய பொதுக்குழு மாநாடு நடந்தது, தொடர்ந்து டிவிகேவும் மாநாடு நடந்தது. மதுரை மையமாக வச்சு வைக்கக்கூடிய கதை களம் இது.
இல்லை, நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு உங்களுடைய ஞாபகத்தை புதுப்பிக்கிறதுக்காக சொல்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில மாநாடு நான் பொறுப்பாளராக இருந்து மதுரையில் நடத்தியிருக்கேன். நாற்பத்தைந்து நாட்கள் மதுரையிலேயே மதுரையிலேயே தங்கியிருந்து அந்த மாதிரி மதுரை எங்கள் மீனாட்சி அம்மன் ஆட்சி செய்கின்ற ஒரு நகரம். அதனால் எல்லோரும் இங்கே வராங்க. ஆனால் அம்பாள் அவங்களுக்கெல்லாம் புத்தி கொடுக்கணும் அப்படின்னு மட்டும் கேட்டுக்கிறேன் நான்.
கீழடி குறித்து தொடர்ந்து மதுரையோட எம்பி வந்து விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்காரு. பாரத பிரதமர் வழங்கிய அந்த முத்துக்களை கூட பார்த்தீங்கன்னா இல்லை அப்படின்னு விமர்சனம் பண்றாரு.
எது எது
கீழடி குறித்தும் பாரத பிரதமர் ஏற்கனவே அந்த முத்துக்கள்லாம் வழங்கினார் ஃபாரினர்ஸ்க்கு. கீழடி குறித்து தொடர்ந்து பதிவு போட்டுக்கிட்டே இருக்காரு மதுரை எம்பி.
நான் என்ன சொல்கிறேன், மத்திய அரசாங்கம் தொல்லியல் துறை என்ன சொல்கிறேன், முதல்ல கீழடி ஆய்வெல்லாம் நடத்தினது யார்? நீங்களா? Central government, A S I. அதனால் அதில் இப்போ மத்திய அரசாங்கம் என்ன சொல்லியிருக்கு, அதன் கண்டுபிடிப்புகள் எப்போவுமே நீங்கள் ஆவணப்படுத்தாமல் ஒரு அரசாங்கம் வெளியிட முடியாது. அதுக்கான நேரம் தான். அதுக்கு இந்த வெங்கடேசனுக்கு என்ன வந்து என்ன வெங்கடேசன், சூனா வெங்கடேசன். இந்த சூனா வெங்கடேசனுக்கு ஏன் இவ்வளோ அவசரம் அப்படின்னு எனக்கு தெரியல.
இல்லை, அவர் அமர்நாத் ராமகிருஷ்ண ராமகிருஷ்ணாவோட அறிக்கை வந்து அவர் குற்றச்சாட்டு.
அவருக்கு சொந்தக்காரர்,
ம்
தன்னோட சொந்தக்காரர் இங்கேருந்து டிரான்ஸ்ஃபர் ஆகக்கூடாதுங்கிறதுக்காக தலையிட்டவர். I charge him. Is he not your relative? Let Venkatesan come out. என்ன நக்கலா போச்சுன்னு கேட்குறேன் நான். தொடர்ந்து மூன்றாவது முறை ஆட்சிக்கு வந்த ஒரு பிரதமரை தமிழ் இந்தியாவிலேயே கம்யூனிஸ்ட் இருக்கிறது ஆறு சீட்டு தான், நாலு திமுக போட்ட நான் சொல்ல என் வார்த்தை இல்லை, நம்ம ரோட் சைடு பாரதியா ஆர்எஸ் பாரதி ஏற்கனவே சொல்லியிருக்கார். என்ன அந்த பிச்சையில் வந்துட்ட நீங்கள் நாலு பேர், ராஜஸ்தானில் ஒருத்தர், கேரளாவில் ஒருத்தர், ஆறு தானே இடதுசாரியே இந்தியாவில். இன்னைக்கு வெஸ்ட் பெங்காலில் கூட கருத்து கணிப்பில் என்ன வருது, பிஜேபி ஆட்சிக்கு வரும், ரெண்டாவது திரிணாமுல் வரும். கம்யூனிஸ்டுக்கு ஒரு எம்எல்ஏயாவது கொடுத்துருக்காங்களா? இல்லை. நீங்கள்லாம் செல்லா காசு. அந்த செல்லா காசு வெங்கடேசன் இங்கே பேச வேண்டாம். சு வெங்கடேசன் அதானோ, I don't know.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நோக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் எடப்பாடி ரோட் ஷோ போறாரு, ஸ்டாலின் போறாரு, மக்கள் எழுச்சியா இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு
நாங்கள் இப்போ ஒரு மூன்று பாராளுமன்றத்திற்கான பூத் கமிட்டி பணிகள் முடிச்சிருக்கோம். நாளையிலிருந்து அடுத்த மூன்று பாராளுமன்ற தொகுதிகள் நாங்கள் விரைவில் பதிமூணு பிளாக் முப்பத்தொம்போது பார்லிமெண்ட்டுக்கும் அமைப்பை பலப்படுத்துகின்ற வேலை நடந்துகிட்ருக்கு. பப்ளிக் ஃபங்க்ஷன் நேற்றுக்கே பார்த்தோம். தூத்துக்குடியில் நாலாயிரத்தி எண்ணூறு கோடி ரூபாய்க்கான திட்டங்களை மாண்புமிகு பாரத பிரதமர் துவக்கி வைத்தார். அதுக்கப்புறம் திருச்சியில் அங்கே ஒரு ரோட் ஷோ, அதுக்கப்புறம் கங்கை கொண்ட சோழபுரத்தில் இப்பொழுது வாழுகின்ற சோழ மன்னனாக மாண்புமிகு பிரதமர் மக்களுக்கு, தமிழக மக்களுக்கு காட்சி அளிக்கிறார். அதனால் மிகப்பெரிய அளவில் இது பாரதிய ஜனதா கட்சிக்கு, தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வெற்றியை தேடித்தரும்.
இறுதியாக அரசியலை கடந்து சினிமாவிலே நீங்க வரப்போறீங்கன்னு ஒரு சமூக வலைதளங்களை பார்த்தோம்.
அப்படியா? I don't know.
இசைக்கருவிகள்லாம் இசைச்சது மாதிரி பார்த்தோம். அதை பற்றி கொஞ்சம்
இல்லை, அது வெளில வரட்டும்.
நன்றி நன்றி நன்றி.
நல்லது, ஓகே.